எங்கேயாவது ஹிந்து, கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம் மூணு மதத்துல உள்ளவங்களும் சேர்ந்து ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ நீங்க சபரிமலை பார்த்தீங்கன்னா போவாங்க. சபரிமலைக்கு வந்து ஹிந்து, கிறிஸ்டின்ஸ் போறது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு வீட்டு பக்கத்துல உள்ள ஒரு கிறிஸ்டின் பையன் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு சபரிமலைக்கு போயிருந்தான். நிறைய பேர் வந்து வேளாங்கண்ணி போறாங்க, தெரியும் உங்களுக்கு. ஹிந்துஸ் நிறைய பேர் வந்து வேளாங்கண்ணி போறாங்க. ஹிந்துஸ் மட்டும் இல்லாம முஸ்லிம்ஸ் நிறைய பேர் போறாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் மக்கள் எல்லாருமே சேர்ந்து வழிபடக்கூடிய ஒரு இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளியாடியில ஒரு கோயில் இருக்குங்க. 400 வருஷத்துக்கு பழமையான பள்ளியாடி பழைய பள்ளி திருத்தலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயிலை பற்றி இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க, வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு நீங்க இந்த கோயிலுக்கு போனீங்களா? இந்த கோயிலில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் மத நல்லிணக்க விழா. ஸோ அதை பற்றி உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க கண்டிப்பா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மத வெறி அப்படின்னு ஒன்று இருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து ஹிந்து கோயிலுக்கு போக மாட்டாங்க, கிறிஸ்டின் கோயிலுக்கு போக மாட்டாங்க. ஹிந்துஸ் கிறிஸ்டினுக்கு எதிராக இருப்பாங்க, கிறிஸ்டின்ஸ் ஹிந்துஸுக்கு எதிராக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பழைய காலங்கள்ல இருந்தது, முன்னாடி காலங்கள்ல. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ ஒரு கிறிஸ்டின் கோயில திருவிழா வருதா ஹிந்துஸ் போவாங்க, ஹிந்து கோயில திருவிழா வருதா கிறிஸ்டின்ஸ் நிறைய பேர் வராங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு ஆயிட்டு, எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. ஸோ நம்மளை எல்லாருமே படைச்சது கடவுள் ஒருத்தர் தான். நம்ம தான் ஒவ்வொரு இதா பிரிச்சு பிரிச்சு வழிபடுறோம். அந்த மாதிரி இருக்கும்போது மக்களுக்கு வந்து இப்போ எல்லாருமே ஓரளவுக்கு எல்லாருமே படிச்சு நாலேஜ் வந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு வந்து எல்லா மதமும் ஒண்ணுதான், எல்லா கடவுளும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. ஆனா 400 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளியாடியில ஒரு கோயில் இருந்திருக்கு. ஸோ அந்த கோயில் தான் பள்ளியாடி பழைய பள்ளி திருத்தலம் அந்த கோயில். ஸோ அந்த கோயில்ல எல்லாரும் ஹிந்து, கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம் மூணு பேரையும் சேர்த்து வச்சு ஒரு மத நல்லிணக்க விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடக்கும். ஸோ அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ் இருப்பாங்க, கிறிஸ்டின்ஸ் இருப்பாங்க, முஸ்லிம்ஸ் இருப்பாங்க. அங்க யாரு போனாலும் வெளியில அனுப்ப மாட்டாங்க. நீங்க வெளியில போங்க, இங்க நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பவே மாட்டாங்க. எல்லாருமா சேர்ந்து ஒரே இடத்துல வந்து வழிபடக்கூடிய இடம் தான் பள்ளியாடி பழைய பள்ளி திருத்தலம். ஸோ இந்த கோயிலுடைய ஒரு ஹிஸ்டரி என்னன்னு பார்க்கும்போது 400 வருஷத்துக்கு முன்னாடியே பழமையான கோயில். பள்ளியப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் வழிபடுறாங்க. இந்த கோயில்ல உருவ வழிபாடு கிடையாது, சமய சின்னம் கிடையாது, கோயில் கிடையாது, எந்த விதமான உருவங்களும் கிடையாது. நார்மலா இந்த கோயில வந்து ரெண்டு விளக்கு இருக்கும், கல் விளக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு விளக்கு இருக்கு. என்ன விளக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு குத்து விளக்கு மாதிரி இருக்கும். அந்த குத்து விளக்குக்கு மேல பாத்தீங்கன்னா ஓம், சிலுவை, முஸ்லிமுடைய பிறை வச்ச ஒரு சமயம் அந்த ஒரு அதாவது மூணு மதமும் சம்மதம் அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுற ஒரு விளக்கு இருக்கும். ஸோ இந்த விளக்குக்கு முன்னாடி மக்கள் என்ன பண்றாங்கன்னா எண்ணெய் வீத்தி வழிபடுறாங்க. வழிபடும் போது பழைய காலங்களில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து காலரா, பொக்கன் இந்த மாதிரிப்பட்ட நோய்கள் எல்லாம் வரும், அம்மை. ஸோ இந்த மாதிரி நோய்கள் வரும்போது மக்கள் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயிலுக்கு முன்னாடி நின்று வழிபடுறாங்க. மக்கள் வழிபடும் போது அவங்களுடைய நோய்கள் எல்லாமே வந்து குணமடையுது. குணமடையும் போது மக்கள் என்ன வேண்டுறாங்க அப்படின்னா, இந்த கோயிலுக்கு நான் வந்து அரிசி தருவேன், காய்கறி தருவேன், தேங்காய் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து வேண்டுதல்கள் வைக்கிறாங்க. ஸோ மக்களுடைய நோய்கள் குணமடையும் போது மக்கள் இந்த கோயிலுக்கு வந்து இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கும்போது இது எல்லாமே சேர்த்து மக்கள் கொடுக்கக்கூடிய அரிசி, தேங்காய், காய்கறி எல்லாமே சேர்த்து ஒரு பெரிய ஒரு விருந்து ஒன்று ரெடி பண்றாங்க. இந்த விருந்துக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் வர மாட்டாங்க, 1000 2000 வர மாட்டாங்க, பல கோடி மக்கள் வருவாங்க. இன்னைக்கு இந்த கோயில்ல ஒரு பெரிய சமபந்தி நடக்குது. நடக்கும்போது ஒருத்தர் வர மாட்டாங்க, பல கோடி மக்கள். மத்தியானம் 12 மணிக்கு இந்த சமபந்தி ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 10 மணி 11 மணி வரைக்கும் நடக்குமா? நான் இப்போ இல்லை, நான் ஒரு சின்ன வயசுல என்னுடைய ஒரு 12th முடிச்சு அந்த டைம்ல நினைக்கிறேன், நான் ஒரு நாள் போயிருந்தேன் அந்த கோயிலுக்கு. வீட்டுல இருந்து ரொம்ப கம்பல் பண்ணி கம்பல் பண்ணி சொன்னதால நான் போயிருந்தேன். ஸோ அந்த போய் பார்த்தீங்க அப்படின்னா நானும் என்னுடைய தங்கச்சியும் போயிருந்தோம்னு நினைக்கிறோம். கீழே உட்கார்ந்து தான் சாப்பிடணும். அப்போ நான் சாப்பாடு தீர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நைட் 8 மணி இருக்கும். கீழே உட்காந்துருந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்போ கஞ்சி தந்தாங்க, பயறு கஞ்சி. ஐ மீன் அப்போ சாப்பாடு தீர்ந்து போயிடுச்சு, கஞ்சி தந்தாங்க. ஸோ ரொம்ப டேஸ்டாக இருந்தது. நீங்கள் மத்தியானம் எல்லாம் போனீங்க அப்படின்னு நல்ல சாப்பாடு, பாயாசம், சாம்பார் எல்லாம் உண்டுன்னு நினைக்கிறேன். நான் போனது கிடையாது. ஏன்னா நல்ல கூட்டமாக இருக்கும், க்ரௌட் அவ்வளவு அதிகமாக இருக்கும். ஏன்னா மூணு மதத்தில் உள்ள மக்கள் வரும்போது கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஸோ நிறைய high level of amount of rice and vegetables எல்லாம் போட்டு தான் சமையல் வந்து பண்றாங்க. அங்க சமையல் பண்றது வந்து குறிப்பிட்ட ஆட்கள் கிடையாது, எல்லாரும் சேர்ந்தா பண்றாங்க. ஹிந்து, கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம். அங்க விளம்புறதும் அப்படிதான், ஆண் பெண்ணுன்னு யாருமே கிடையாது, ரெண்டு பேரும் ஆண் பெண் ரெண்டு பேரும் விளம்புறாங்க. ஹிந்து, கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம் விளம்புறாங்க. ஒரே இடத்துல வந்து பூசாரி, அப்புறம் வந்து நம்மளுடைய ஃபாதர், அப்புறம் வந்து முஸ்லீம் மதத்துல உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரே இடத்துல இருப்பாங்க. ஸோ ஹிந்துஸ் இருப்பாங்க, கிறிஸ்டின்ஸ் இருப்பாங்க, தலையில கேப் வச்சுக்கிட்டு முஸ்லீம்ஸ் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே சேர்த்து ஒரே இடத்துல பார்க்கும்போது அது ரொம்பவே ஒரு ஹாப்பியா இருக்கும். மத நல்லிணக்க விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு கோவில் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல பள்ளியாடியில இருக்குது. நார்மல் சண்டேஸ் பார்த்தீங்கன்னா கஞ்சி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி மத நல்லிணக்க விழா எப்போ வரும்னா மார்ச் மாசத்துல 3வது திங்கட்கிழமை ஒரு மத நல்லிணக்க விழா வரும், வருஷந்தோறும் வரும். ஸோ இன்னைக்கு அந்த கோயிலில் வந்து மத நல்லிணக்க விழா நடக்குது. ஸோ நீங்கள் யாராவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போய் அந்த சமபந்தியில வந்து கலந்துக்கோங்க. ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிருப்பீங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தை தாண்டி கேரளாவில் இருந்தும் நிறைய பேர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டிருந்தேன். மக்களுடைய நோய்கள், மக்கள் கேட்கக்கூடிய சில விஷயங்கள் அந்த கோயிலில் நடக்குது, நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. ஸோ அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கதை கேள்விப்பட்டிருந்தேன். என்னன்னா அந்த கோயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் மட்டும்தான் இருக்கும், அதுக்கு மேலே வந்து எந்த விதமான ஒரு மேற்கூரைகள் எதுவுமே இருக்காது, ஓப்பனில் தான் அந்த கோயில் இருக்கும். ஒரு புளிய மரம் நிற்குது, ஒரு பெரிய ஒரு பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு புளிய மரம் நிற்கும். அதுக்கப்புறம் ஒரு ஃபவுண்டேஷன் மட்டும்தான் கட்டியிருப்பாங்க. ஏன்னா அது கட்டுனாங்களாம். ஃபவுண்டேஷன் தாண்டி மேலே மேலே அந்த இதெல்லாம் கட்டும்போது சைடில் கல் வச்சு கட்டும்போது அது இடிஞ்சு விழுந்துதாம். அது கட்ட கட்ட இடிஞ்சு விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பழைய வரலாறு சொல்லுது. அதனால வந்து அதுக்கு மேலே கட்டல, அப்படியே அந்த ஃபவுண்டேஷன் மட்டும் போட்டு விட்டுருக்காங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்களுக்கு மக்கள் என்ன பண்றாங்கன்னா சாப்பாடு வாங்கி வீட்டுக்கு கொண்டு போறாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன். ஸோ இன்னைக்கு ஹிந்து இல்லை, கிறிஸ்டின் இல்லை, முஸ்லீம் இல்லை, நீங்க யாரு போனாலும் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். யாரு போனாலும் நல்ல திருப்தியா யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ஒரு கன்னியாகுமரியனா. ஸோ நீங்க எந்த அளவுக்கு பெருமைப்படுறீங்க? நீங்க இந்த பள்ளியாடி பழைய பள்ளி கோயிலுக்கு போயிருக்கீங்களா? இங்க உள்ள இந்த சமபந்தியில கலந்துக்கிட்டீங்களா? சாப்பிட்ருக்கீங்களா? கோயில் கும்பிட்டுருக்கீங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா மதத்திலும் உள்ளவங்களும் சேர்ந்து ஒரே இடத்துல வரும்போது உங்களுடைய ஃபீலிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.